Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்து புக்கில் டேர்ம் ஒன்னில் யூனிட் ஃபோரில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இது குரூப் ஃபோர் சிலபஸில் இருக்குங்க. ஸோ முக்கியமாக இதில் வந்து கொஸ்டின் வரும், ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம், இந்த சப்ஜெக்டை பற்றி அனலைஸ் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, பண்டைய தமிழ்நாட்டின் நகரங்களின் பெருமையை பற்றி தான் படிக்க போகிறோம். என்னென்ன நகரம்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை, அடுத்து பார்த்தீங்கன்னா காஞ்சி. இந்த மூன்று நகரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி பார்த்துருந்தோம். சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா கிமு மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து கிமு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் முடியா நல்லா செழிப்பாக இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். அந்த காலத்துக்கு கிட்டத்தட்ட நெருக்கமாக தமிழ்நாட்டில் எந்தெந்த நகரங்கள் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நகரங்கள் தாங்க. பூம்புகார், மதுரை, காஞ்சி, இதெல்லாம் அந்த காலத்தை ஒட்டியே உள்ளது, சரிங்களா? தமிழ்நாட்டில் இந்த மூன்று நகரங்களும் மிகவும் பழமையான நகரங்கள், ஓகேங்களா? இந்த பாடத்தில் இதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சும்மா கதை மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை அப்படியே வாசித்து விட்டுக்கோங்க ஒரு ஆட்டை. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம். இங்கே வாங்க. இந்தியாவில் திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரப்பா மொகஞ்சந்திரோ, ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் கேட்டால் இதை போட்டுருங்க. இந்தியாவில் திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட முதல் நகரம் எதுனா கரப்பா மொகஞ்சந்திரோ. அப்படியே வந்தீங்கன்னு வைங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகில் மிக தொன்மையான நாகரிகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெசபடோமியா. இது சிந்து சமவெளிக்கு முன்னாடியே உள்ளது மெசபடோமியா. மெசபடோமியாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து சிந்து சமவெளி வரும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா எகிப்து நாகரிகம் வரும். நாலாவது பார்த்தீங்கன்னா சீனா நாகரிகம் வரும், ஓகேங்களா? இதை நாலு நாகரிகத்தை பற்றி பார்ப்போம். அதில் சிந்து சமவெளி நாகரிகம் நம்ம இந்தியா ஒட்டி உள்ளது, ஓகேங்களா? அடுத்தது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மிகவும் த தொன்மையான நகரங்கள் மூணு இருந்திருக்கு. அது என்னென்னா மதுரை, காஞ்சி, பூம்புகார். நிறையா இருந்திருக்கு. அதில் இது மூணும் மிகவும் தொன்மையான நகரங்கள், ஓகேங்களா? அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். மொதல் பார்த்தீங்கன்னா பூம்புகார், ஓகேங்களா? பூம்புகாரை பற்றி நமக்கு தெரியும்னா நமக்கு நல்லாவே தெரியும். தமிழ் இலக்கியங்களில் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் பார்த்துருப்பீங்க. சிலப்பதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோவலன், கண்ணகி தலைவன். இவன் கோவலன் தான் கதையோட தலைவன், கண்ணகி வந்து தலைவி. இவங்க பிறந்த ஊரே பார்த்தீங்கன்னா பூம்புகார்னு தான் சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? அப்போ இதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது எவ்வளோ பழமையான இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவே கொஸ்டினாகவும் கேட்க வாய்ப்புண்டு. கண்ணகியும் கோவலனும் பிறந்த ஊர் எதுனா பூம்புகார், ஓகேங்களா? இந்த பூம்புகார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துறைமுக நகரமாக விளங்கியிருக்கு, ஓகேங்களா? அதிகமாக வியாபாரம், வணிகம், ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா கடலில் அமைஞ்சிருக்கு, ஓகேங்களா? இதுவும் கொஸ்டினாக வரலாம், எந்த கடற்கரையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்க வாய்ப்பு உண்டு. வங்காள விரிகுடா. அந்த வங்காள விரிகுடாலேயே வங்காள விரிகுடா கடலில் காவிரி ஆறு இருக்குல்ல, அது ஆற்றோடு அந்த ஆறு வந்து கடலோட கடக்கிற இடத்துல மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்குது இந்த பூம்புகார், ஓகேங்களா?
ஸோ இதில் இவ்வளோ கொஸ்டின் இருக்குங்க. பூம்புகார் நகரம் எது பக்கத்தில் இருக்குன்னா மயிலாடுதுறை அருகில்னு கேட்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது எந்த கடற்கரை கிட்ட இருக்குன்னா வங்காள விரிகுடா. எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு வந்து கடலோட கடற்கரை இடத்துல இருக்குது. ஓகேங்களா? இதில் எப்படினாலும் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டுங்க. ஓகேங்களா? பூம்புகார் வந்து ஒரு துறைமுக நகரம். ஓகேங்களா? பூம்புகாரோட இன்னொரு வேறு வேறு பேர்கள் என்னென்ன பேர் இருந்துச்சுன்னா பூம் புகார், காவிரி, பூம்பட்டினம். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்ககால சோழ அரசர்களின் துறைமுகமாக இந்த பூம்புகார் விளங்கியிருக்கு. எந்த அரசர்களின் துறைமுகம் அப்படின்னு கூட கேட்க வாய்ப்புண்டு. இல்லை சோழ அரசர்களின் துறைமுகம் எதுன்னு கேட்டால் பூம்புகார். ஓகேங்களா? ஸோ நம்ம மேக்ஸிமம் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு அனலைஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக பாஸ் ஆகிடலாங்க. குரூப் ஃபோரில் வேலை கிடச்சிரும். ஓகேங்களா? நீங்கள் படிக்கும்போதே உங்களுக்கு தெரியணும் இந்தந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு. இந்த பூம்புகாரில் நடக்கிற வியாபார வணிகத்தை பற்றி எந்தெந்த நூல்லெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாளையிலேருந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் இரட்டை காப்பியங்கள் நூலான சிலப்பதிகாரத்துலேயும் மணிமேகலை பற்றியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் சிலப்பதிகாரம் கண்ணகியும் கோவலனும் பிறந்தது சிலப்பதிகாரம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா புகார் காண்டம்னு ஒரு இது பகுதி உண்டு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இந்த நூல்கள் கேட்க வாய்ப்புண்டு. பூம்புகாரோட ஒரு துறைமுக வணிகத்தை பற்றி கூறுற நூல் எதுனா பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே சிலப்பதிகாரத்தின் நாயகி யாருன்னா கண்ணகி. கண்ணகியோட தந்தை பேர் என்னன்னா மாநாய்க்கன். ஓகேங்களா? மாநாய்க்கன்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா பெருங்கடல் வணிகன் அப்படின்னு அர்த்தம். இது கொஸ்டினாக கேட்க வாய்ப்பு உண்டுங்க, பார்த்துக்கோங்க. இப்போ கோவலனோட தந்தை பேர் என்னன்னா மாசாத்துவான். மாசாத்துவான்னா பெருவணிகன் அர்த்தம். ஓகேங்களா? இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா கண்ணகியோட அப்பா பேரும் கோவலோட அப்பா பேரும் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். கண்ணகிங்கிறவங்க ஒரு பெண்ணு, பெண்ணை பார்த்தவங்க நாய் மாதிரி அலையணும் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட்டுக்கு தான் சொல்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கண்ணகிங்கிறது ஒரு பெண்ணு, அவங்க தந்தை பேர் மாநாய், நாயின்னு வருதா, அப்போ பெண்ணை பார்த்தவங்க நாய் மாதிரி அலையணும் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கோவலனோட தந்தை பேர் மாசாத்துவான். ஓகேங்களா? அது இதுக்கு பொருள் முக்கியமாக பார்த்துக்கோங்க. மாநாய்க்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருங்கடல் வணிகன்னு அர்த்தம். மாசாத்துவான்னா பெருவணிகன்னு அர்த்தம். ஸோ இதுலேருந்து இந்த அப்படி பேர் வைக்கிறதுலேருந்தே உங்களுக்கு தெரியுது அந்த காலத்தில் ரொம்ப வணிகம் நிறையா வ நடந்திருக்கு இந்த பூ பூம்புகார் நகரத்தில் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பூம்புகார் நகரத்துக்கு பார்த்தீங்கன்னா கிரேக்கர்கள், கிரேக்கம், ரோம் இங்கே உள்ளிட்ட நாட்டிலேருந்து எல்லாம் வந்து வணிகம் செஞ்சுருக்காங்க. அவங்க இங்கே வந்து இங்கேயே தங்கியிருக்காங்க. அவங்க நம்ம மொழியை கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க, நம்ம ஆட்கள் வந்து அவங்க மொழியை கற்றுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா க அங்கெல்லாம் ச சரக்குகள்லாம் வந்து இறங்குச்சு போச்சு அப்படின்னு இந்த பேரால சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா?
அடுத்து பூம்புகார் நகரத்து வணிகர்கள் நேர்மையாகவும் நாணயத்திற்கு பெயர் பெற்றவர்களாக இருந்திருக்காங்க. எதையும் பார்த்தீங்கன்னா சரியான விலைக்கே பொருட்களை விற்றுருக்காங்க, எதுவும் ஏமாற்றம் செய்யலை. கரெக்டான எடைக்கு கரெக்டான பொருள் கரெக்டான விலையில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த இது முக்கியமாக கேட்க வாய்ப்பு இருக்குது. கூடுதலான விலை பொருளை விற்பது தவறான செயல், ஓகேங்களா, என்று அவர்கள் கருதினர் என்பதை பட்டினப்பாலை கூறுகிறது. ஓகேங்களா? கூடுதலான விலைக்கு பொருளை விற்பதுங்கிறது தவறான செயல் அப்படின்னு எந்த நூல் கூறுதுன்னு கேட்பாங்க, பட்டினப்பாலை. ஓகேங்களா? மறந்துடாதீங்க. இந்த பட்டினப்பாலையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவரோட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிமு இரண்டாம் நூற்றாண்டு. ஸோ கிமு இரண்டாம் நூற்றாண்டுலேயே இவர் சொல்லியிருக்காருன்னா அப்போ இந்த பூம்புகார் நகரம் எப்போ தோன்றியிருக்கும், அப்போ அதுக்கு முன்னாடி இலக்கிய சான்றுகள்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி தோன்றியிருக்கும். ஸோ அதுலேருந்து இந்த பூம்புகார் நகரத்தோட தொன்மை நமக்கு தெரியுது. ஓகேங்களா? இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் கிமு. ஓகேங்களா? அடுத்து முக்கியமாக இங்கே வந்து இறக்குமதி இந்த வணிகம் நடந்துச்சுல, என்னென்ன நடந்துச்சுங்கிறது கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. குது கடல் வழியாக வந்து குதிரைகள் இறங்கியிருக்கு, தரை வழியாக பார்த்து கருமிளகு வந்து இறங்கியிருக்கு, வடமலையிலிருந்து தங்கம், ஓகேங்களா, மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம், தென்கடல் பகுதியிலிருந்து முத்து, கிழக்கு பகுதியிலிருந்து பவளம், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள் வந்து இறங்கின. இது அப்படியே மேக்சிமம் பொருத்துகளை அப்படியே கொடுத்துருவாங்க, அங்கே தூக்கி எடுத்து அப்படியே கொஸ்டினாக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? கடல் வழி இங்கிட்டு டேஸு, தரை வழி, வடமலை அப்படின்னு கொடுத்து நம்மளை பொருத்த விட்ருவாங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க இந்த பேராவை. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு நான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு தடவை புக்கை வாசித்துருங்க, ஃபுல்லாக வாசிங்க. சும்மா முக்கியமான பாயிண்டெல்லாம் நான் சொன்ன பாயிண்டெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதை தவிர்த்து ஏதாவது முக்கியமான பாயிண்ட்னு தெரிஞ்சுன்னா அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த நகரங்கள் பார்த்திங்கன்னா நல்லா ஒழுங்காக ஒழுக்கமான முறையில் கட்டியிருந்திருக்காங்க, நல்லா அகன்ற தெருக்கள் இருந்திருக்கு அப்படின்னு எல்லாம் இதில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இங்கு கப்பல் கட்டும் தளம் இருந்திருக்கு, கப்பல் கட்டுற இடம் மற்றும் செப்பனிடும் ப தளம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தினை வாசித்தும் பட்டினப்பாலை போன்ற சங்கங்களை வாசித்தும் அறியலாம். ஓகேங்களா? இந்த சான்றெல்லாம் எங்கள் எதை பார்த்தோன்னா இந்த ரெண்டு நூல்களை பார்த்தோம்னாலே நமக்கு தெரியுது இங்கே கப்பல் கட்டுற இடம் இருந்திருக்கு, அதை செப்பனிடும்னா பழுது பார்க்குற இடமும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கிபி ரெண்டாய இரநூறாவது ஆண்டு வரை சிறப்புற்று இந்த பூம்புகார் நகரம் திகழ்ந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடற்கோள், அதாவது சுனாமி வந்து அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு, எதிரில் கடல் சீற்றத்தால் அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு நம்புகிறாங்க. ஓகேங்களா? சான்றோர்கள் கூறுறாங்க. இப்போ அடுத்த நகரம் மதுரை.
மதுரைன்றாலே நமக்கு என்ன ஒன்றா ஞாபகம் வரும்னா சங்கம் வளர்த்த நகரம். ஓகேங்களா? தமிழ் சங்கம் வளர்த்த நகரம்னா அது மதுரை. இதுலேருந்து இதோட பழமை நமக்கு தெரியுது. ஓகேங்களா? பண்டைய காலத்தில் வந்து மதுரையை வந்து யார் யார் ஆட்சி செஞ்சுருக்காங்கன்னா பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள் ஆட்சி செய்தனர். இது பண்டைய காலத்தில். ஓகேங்களா? அப்புறம் இடைக்காலத்தில் இடைக்காலத்தில் வந்து பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், அவர்களை தொடர்ந்து நாயக்கர்கள். இப்போ கூட திருமலை நாயக்கர் மகால்லாம் மதுரையில் இருக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் இடைக்காலத்தில் ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? இந்த மதுரையில் தொன்மையை பார்த்தீங்கன்னா நீங்கள் நமக்கு நல்லாவே தெரியும், கீழடி அகழ்வாராய்ச்சியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த கீழடி எதுக்கிட்ட இருக்குன்னா மதுரைக்கு அருகில் தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இது கண்ணகி அவங்க கேட்டது, நீதி கேட்டது, அந்த படத்தை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை மதுரைக்கு உண்டு, நல்லாவே தெரியும். கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் நாற்பத்தொம்போது பேர். ஓகேங்களா? இது அதிகமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டுங்க. கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர்னா நாற்பத்தி ஒன்பது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகில், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. எங்கேருந்து மதுரைக்கு என்ன கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொண்டியிலிருந்து மதுரைக்கு. ஓகேங்களா? தொண்டி எங்கே இருக்குன்னா கிழக்கு கடற்கரையில் இருக்குது. அங்கேருந்து அகிலும் சந்தனம் நறுமணப் பொருட்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அரசர் சாலமன் வந்து முத்துக்களை வந்து உவரி என்னும் இடத்திலிருந்து இறக்குமதி செய்தார். ஓகேங்களா? அவருக்கு இஸ்ரேல் நாட்டுக்கு உவரிங்கிற இடத்துல இருந்து அவர் வந்து முத்துக்களை இறக்குமதி செஞ்சுருக்காரு, அது சான்று சொல்லுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் துறைமுகமான கொற்கைக்கு அருகில் உவரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ பாண்டிய நாடுனா நமக்கு முத்து உடைத்தது நல்லாவே தெரியும். இந்த உவரி எங்கே இருக்குன்னா பாண்டிய துறைமுகம் கொற்கைக்கு பக்கத்தில் இருந்திருக்கு. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக ரோமானிய நாணயங்களை தயாரிக்கும் தொழிற்சாலை கூட எங்கே இருந்திருக்கு? மதுரையில் இருந்திருக்கு. ஸோ எந்த நாணயங்களை தயாரிக்கும் தொழிற்சாலை மதுரையில் இருந்தது அப்படின்னு கேட்க வாய்ப்பு உண்டுங்க. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை. இந்த கட்டத்தை அப்புறம் பார்ப்போம், இதை முடிச்சிடலாம். மதுரையில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பிற நாட்டு நாணயங்கள் மதுரையில் அச்சடிக்கப்பட்டதுன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. ஓகேங்களா? அதுவும் அந்த காலத்திலே நம்ம மதுரையில் நாணயங்கள் அச்சிட்டாங்கன்னா இப்போ எவ்வளவு அறிவாளிகளாக இருந்திருப்பாங்க, எவ்வளவு தொன்மையானது அப்படிங்கிறது நமக்கு நல்லா விளங்கும். அப்புறம் தூங்கா நகரம். தூங்கா நகரம்னு என்ன கேட்ட எதுன்னு கேட்டாங்கன்னா மதுரை தாங்க. நல்லாவே உங்களுக்கு இதெல்லாம் நிறையாட்ட பார்த்துருப்பீங்க தூங்கா நகரம்னு. இங்கே பார்த்தீங்கன்னா அங்காடி, அங்காடினா கடை இருந்திருக்கு. நாலங்காடி, அல்லங்காடி அப்படின்னா அல்னா இரவுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்படிங்கிற ரெண்டு வகையான அங்காடிகள் இருந்திருக்கு. நாலங்காடிங்கிறது பகல் பொழுதுல இருக்கிற அங்காடி, அல்லங்காடி என்பது இரவு நேரத்தில் இருக்கிற அங்காடி. ஓகேங்களா? அப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இரவு பகலாக வேறுபாடு இல்லாமல் வியாபாரம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா மதுரையை தூங்கா நகரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஸோ இரவு பகலாக கடை ஒருத்தர் திறந்து வச்சுருந்தாங்கன்னா அங்கே வியாபாரம் நடக்க போய் தான் திறந்து வச்சுருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எந்த நேரம் முழிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு நமக்கு நல்லா தெரியுது. ஓகேங்களா? பெண்களும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எவ்வித பயமும் இன்றி இரவு நேரத்தில் இரவு கடைக்கு அல்லங்காடிக்கெல்லாம் பொருளை வாங்கிட்டு சென்றன, அவங்க பாதுகாப்பாக இருந்தாங்க அப்படின்னு நமக்கு சான்றுகள் சொல்லுது. அதிலிருந்து மக்கள் ரொம்பவும் பாதுகாப்பாகவும் இரவு பகலாகவும் கடையெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஓகேங்களா? அடுத்து புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்றாசிரியர் மெகஸ்தனிஸ் வந்து மெகஸ்தனிஸ் எந்த வரலாற்றாசிரியர்னு கேட்கலாம், கிரேக்க வரலாற்றாசிரியர். ஓகேங்களா? மதுரை பற்றி தகவல் உண்டு. ஓகேங்களா? குறிப்புகள் அவரோட குறிப்புகளில் வந்து மதுரையை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தரின் அமைச்சர் அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி என்னன்னா அர்த்த சாஸ்திரத்துலையும் சொல்லியிருக்காரு. ஸோ இதில் அர்த்த சாஸ்திரத்தை எழுதுனது யாருன்னா சந்த சாணக்கியர். சாணக்கியர் யாரோட அமைச்சர்னு கேட்டால் சந்திரகுப்தர் அமைச்சர். சந்திரகுப்தர் என்ன வம்சம்னு பார்த்தீங்கன்னா மௌரிய வம்சம். ஓகேங்களா? இப்படி நல்லா புரிஞ்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? மௌரிய வம்சத்தில் உள்ள சந்திரகுப்தர் அவரோட அமைச்சர் யாருன்னா சாணக்கியர். சாணக்கியர் என்ன எழுதினார்னா அர்த்த சாஸ்திரங்கிற நூலை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மெகஸ்தனிஸ் எந்த நாட்டு வரலாற்று ஆசிரியர்? கிரேக்க வரலாற்று ஆசிரியர். ஓகேங்களா? அடுத்து இது ஒன்று பார்த்து வச்சுக்கோங்க. மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழியில் வந்து யானை கூட்டம் செல்லும் அளவுக்கு அகலமான சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. இது எந்த நகரத்தில் வந்து யானை கூட்டம் செல்லும் அளவுக்கு அகலமான சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்குன்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டுங்க. மதுரை, மதுரை நகரை சுற்றி. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ பெருமை மதுரைக்கு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது காஞ்சி. ஓகேங்களா? காஞ்சினாலே நமக்கு ஞாபகம் வர்றது கல்வி தான். ஓகேங்களா? இங்கே காஞ்சியில் தான் பார்த்தீங்கன்னா ஏராளமான கல்வி பள்ளிக்கூடங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன பயணி யுவான் சுவாங் வந்து கூடுதல் படிப்பிற்காக காஞ்சிக்கு இருந்த கடிகைக்கு வந்திருக்கிறார். ஓகேங்களா? யுவான் சுவாங்கு நாலந்தால படிச்சிருக்காரு. அவர் யுவான் சுவாங் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீன பயணி. ஓகேங்களா? அவர் கூடுதல் படிப்புக்காக எங்கே வந்திருக்காரு? காஞ்சிக்கு வந்திருக்காரு. அப்போ பார்த்துக்கோங்க, காஞ்சியில் அந்த காலத்தில் எவ்வளோ கல்வி சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு. அதனால தான் அவர் சீனாவிலேருந்து இங்கே வந்திருக்காரு. ஓகேங்களா? அடுத்து இப்போ புனைப்பெயர்கள் பார்த்து வச்சுக்கோங்க. புகார்னு பார்த்தீங்கன்னா துறைமுகம் நகரம்னு அர்த்தம். மதுரைன்னு பார்த்தீங்கன்னா வணிக நகரம். காஞ்சினா கல்வி நகரம். ஓகேங்களா? இதுவும் பொறுத்துக்களை கேட்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு கொஸ்டினாக கேட்கலாம். ஓகேங்களா? நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று யார் சொல்கிறா? காளிதாசர். ஓகேங்களா? நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று யார் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா காளிதாசர்.
அடுத்தது, கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று நாயன்மார்களுள் முதன்மையானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். ஓகேங்களா? திருநாவுக்கரசர் சொல்லியிருக்காரு, கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு திருநாவுக்கரசர். ஸோ ரெண்டு கூற்று முக்கியமானதுங்க, யாருக்கு யார் சொன்னான்னு கேட்க வாய்ப்புண்டு. நகரங்களில் சிறந்தது காஞ்சின்னு சொன்னது யாருன்னா காளிதாசர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் கரையில்லா காஞ்சி அப்படின்னு சொன்னது யாருன்னா நாயன்மார்களில் ஒருத்தர் திருநாவுக்கரசர். ஓகேங்களா? அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித ஸ்தலங்களுள் காஞ்சியும் ஒன்று அப்படின்னு யுவான் சுவாங் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகயா, சாஞ்சியெல்லாம் இந்த பௌத்த மதத்தோட புனித ஸ்தலங்கள் சொல்லுவாங்க. ஏழு ஸ்தலங்கள் இருக்குது, அதில் காஞ்சியும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், சோழ சோழ நாடு, புகார் நகரம் சோழ நாடு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை பாண்டிய நாடு அப்படின்னு பார்த்தோம். அப்போ இந்த காஞ்சி அது வந்து எந்த நாட்டுக்குரியதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்டை நாட்டில். ஓகேங்களா? தொண்டை நாட்டில் இந்த பகுதியை சேரும். இந்த காஞ்சியில் வந்து யார் யார் பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர். போதி தர்மர் உங்களுக்கே தெரியும், ஏழாம் அறிவு பார்த்துருப்பீங்க. அவங்கெல்லாம் காஞ்சியில் தான் பிறந்து வாழ்ந்தவங்க. ஓகேங்களா? இதுலேருந்து அந்த ஊரோட பெருமை நமக்கு தெரியுது. ஓகேங்களா? அடுத்து என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயில்களின் நகரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி. நமக்கு கோயில்களின் நகரம்னோடனே நமக்கு மைண்ட் எங்கே போகும்னா மதுரை போகும். ஓகேங்களா? எனக்கு போகும், உங்களுக்கு எப்படின்னு தெரில, நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. எனக்கு கோயில்களின் நகரம்னா மதுரைன்னு தோணும். ஆனால் கோயில்களின் நகரம்னா என்னென்னா காஞ்சி என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இங்குள்ள கா கைலாசநாதர் கோயில் இருக்குல்ல, அது ரொம்ப புகழ்பெற்றது. அதை யார் கட்டுனதுன்னு பார்த்தா பல்லவ மன்னன். ஓகேங்களா? ராஜசிம்மன் வந்து இந்த கற்கோயிலை கட்டினார். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த கா கைலாசநாதர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து என்ன கோயில்னா கற்கோயில் அப்படின்னு தெரியுது. இதை கட்டுனது யாருன்னா பல்லவ மன்னர் ராஜசிம்மன் கட்டியிருக்காரு. ஓகேங்களா? இவங்க பல்லவர் காலத்தில் வந்து எண்ணற்ற குடைவரை கோயில்களும் நிறையா கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இன்னொன்று இந்த காஞ்சிக்கு ஒரு பெருமை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை இருக்காங்களா, நம்ம மணிமேகலைன்னு ஒரு சிலப்பதிகாரத்தோட கண்டினியூஸியும் ம மணிமேகலை வரும். ஓகேங்களா? மணிமேகலை யாருன்னு சொல்லுவாங்கன்னா கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பொண்ணு மணிமேகலைம்பாங்க. ஓகேங்களா? மணிமேகலை வந்து அவங்களோட கடைசி காலத்தை வந்து காஞ்சியில் தான் கழிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு சான்று கூறுறாங்க. ஓகேங்களா? மணிமேகலை இறுதி காலத்தை எங்கே கழித்தார்னு கேட்டால் காஞ்சி அப்படின்னு சொல்லியிருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காஞ்சியில் நீர் மேலாண்மை, ஏகப்பட்ட ஏரிகள் இருக்குங்க. நிறைய ஏரி காஞ்சி நகரை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஏரிகள் வெட்டப்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை வந்து ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? கோயில் நகரம்னாலும் காஞ்சி, ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னாலும் காஞ்சி. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அவங்களோட அந்த காலத்தில் எவ்வளோ நீர் முக்கியம் அப்படின்னு சேர்த்து வச்சுருக்காங்க, நீரோட முக்கியத்தை தெரிஞ்சு சேர்த்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சோழர்களால் கட்டப்பட்ட கல்லணை, காஞ்சிபுரத்தில் உள்ள ஏரிகள், கால்வாய்கள் மூலம் நமக்கு தமிழ்நாட்டுக்கு உள்ளவங்க நீரின் முக்கியத்துவத்தை அறிஞ்சு சேமிச்சிருக்காங்கங்கிறது நமக்கு இதுல இருந்து புரியுது. இந்த பூம்புகார், மதுரை, காஞ்சியை தவிர்த்து மேலும் இப்போ நிறையா நகரங்கள் இருக்குது. என்னென்ன நகரம்னு பார்த்தா கொற்கை, வஞ்சி, தொண்டி, உறையூர், தகடூர், முசிறி, கரூர், மாமல்லபுரம், தஞ்சை, காயல். ஓகேங்களா? இதெல்லாம் அந்த காலத்தில் ரொம்பவும் ஃபேமஸானது. இந்த இடத்துல தொல்லியல் ஆய்வுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுலேருந்து நம்மளோட பழம்பெருமை பற்றி நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ரெண்டாவது முக்கியமானது கொஸ்டின் கேட்குற ஏரியா வந்து இது ஒன்றுங்க. இது அடிக்கடி எல்லாம் படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் ஈஸியாக கொஸ்டின் வந்துச்சுன்னா இது கேட்க உண்டு. சோழ நாடு சோறு உடைத்தது. ஓகேங்களா? ஏன்னா சோழ நாடு தஞ்சாவூர் சோறு உடைத்தது. பாண்டிய நாடு முத்து உடைத்தது. சேர நாடு வேலம் உடைத்தது. தொண்டை நாடு சான்றோர் உடைத்தது. ஓகேங்களா? பொறுத்துக்களை அதிகமாக கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ மீள் பார்வையில் பார்க்கலாம். இதில் வந்து இந்த சப்ஜெக்டில் வந்து மூணு நகரத்தை பற்றி பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா புகார் நகரத்தோட பெருமையை வந்து பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம் அந்த நூலை படிக்கிற மூலம் நமக்கு தெரியுது. அப்புறம் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை மதுரைக்கு உண்டு. ஓகேங்களா? அப்புறம் காஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா கோயில்களின் நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நகரம் வந்து வந்து நேர் நீர் மேலாண்மைக்கு சிறந்த சான்றாகும். ஓகேங்களா? நீர் மேலாண்மைக்கு சிறந்த சான்று எந்த ஊருன்னு கேட்டால் காஞ்சி அப்படின்னு சொல்லுங்க. ஓகேங்களா? ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு கேட்டாலும் காஞ்சிபுரம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் முடிஞ்சிருச்சு. வாங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.